simmam, இந்த சிம்ம ராசியில இருக்கக்கூடிய உங்களின் பல நாள் கனவு பலிக்கக்கூடிய காலமும் நேரமும் கணிஞ்சு வந்தாச்சு அப்படின்னு தான் சொல்லணும். வரக்கூடிய ஆகஸ்ட் மாதத்துல இருந்து உங்களின் வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் உயரத்தை நோக்கி நகரப்போகுது. அப்படி நகரும் பொழுது பலவிதமான ஆபத்தான விஷயங்களும் உங்களை நோக்கி நிச்சயமாக வரும். அதை நீங்க தவிர்க்க வேணும் அப்படின்னா அகலக்கால் வைக்காம இருக்கணும். நீங்க முதன் முதலில் எதையோ ஒன்று யோசிப்பீங்க, அந்த முடிவை மாற்றி இன்னொரு முடிவையும் நீங்க தான் யோசிப்பீங்க. தயவு செய்து வரக்கூடிய இரண்டு மாதங்கள் உங்களின் மனதை பல முறை கலைத்து கலைத்து இறுதியாக நீங்க எடுக்கக்கூடிய முடிவு தவறான முடிவு. அதை தயவு செய்து மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களின் மனதில் முதலில் தோன்றக்கூடிய விஷயம் மட்டுமே தான் சரியான விஷயம். உங்க மனசுல எந்த ஒரு வழி முதன் முதலில் தோன்றுதோ அந்த வழி தான் உங்களுக்கான வழி. தயவு செய்து கேது இதை தான் பண்ணும். என்னன்னா, ராகுவை போல் கொடுப்பாரில்லை, கேதுவை போல் கெடுப்பாரில்லைன்னு சொல்லுவாங்க. அந்த கேது பலவிதமான கெட்ட வழிகளை உங்களின் மனதில் விதைத்து கொண்டே இருக்கும். நீங்க ஆரம்பத்துல நல்ல விஷயத்தை தேர்ந்தெடுப்பீங்க, அதன் பின்பு யோசித்து யோசித்து தவறான பாதையில் உங்களை அறியாமலேயே சென்று விடுவீர்கள். சனீஸ்வரன் எட்டில் இருக்கின்றார். அவர் எட்டுல இருக்கிறதால நீங்க செய்த விஷயத்தையே திரும்பி திரும்பி அந்த எட்டு எப்படி வளைந்து ஆரம்பித்த இடத்திற்கே வந்து முடிகிறதோ அதே போலதான் நீங்க எந்த விஷயத்தை செஞ்சீங்களோ அதே விஷயத்தை திரும்பி திரும்பி செய்யக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்துவார். அதனால நீங்க மன சோர்வு அடைந்து எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் ஒரு படி கூட வாழ்க்கையில முன்னேற முடியலையே அப்படின்னு மன விரக்தி அடையாம இருக்கணும். மிகப்பெரிய அளவுல சூரியன் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடம் பிரகாசமாக தான் இருக்கும். உங்களின் வாழ்க்கை இது நாள் வரைக்குமே இருள் சூழ்ந்த ஒரு நிலையில இருந்தது இல்லையா, அந்த இருள் நீங்கி நீங்க வெளிச்சத்துக்கு வரக்கூடிய காலம்தான் இது. இனியும் ஊருக்கு உழைத்து வீணாய் போவதை தயவு செய்து செய்யாமல் இருங்க, போதும். இது நாள் வரைக்குமே கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி எவர் எவருக்கோ உழைத்து நீங்க சம்பாதித்தது எந்த விதமான நற்பெயருமே கிடையாது. அவப்பெயர்களும் துரோகங்களையும் மட்டுமே தான் simmam சொத்தாய் சேர்த்து வைத்துள்ளது. மிகப்பெரிய அளவில் அந்த மன உளைச்சலிலிருந்து நீங்க வெளியே வந்து வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு நகரக்கூடிய காலம்தான் இது. அப்படி நகரும் பொழுது அகலக்கால் வைக்காமல் இருங்க. உங்களின் ஆசையை மிகப்பெரிய அளவில் தூண்டிவிடக்கூடிய அனைத்து விதமான சூழ்நிலைகளுமே உங்களின் கண்முன்னே வந்து நிற்கும். எதை தேர்ந்தெடுக்க வேண்டும், எதை தேர்ந்தெடுக்காமல் நிராகரிக்க வேண்டும் அப்படின்ற முடிவை simmam தான் எடுக்கணும். மிகப்பெரிய அளவில் உங்களுடனே இருந்த அனைத்து விதமான பிரச்சனைகளும் உங்களின் வீட்டு வாசல் வழியே வெளியே செல்லக்கூடிய காலம்தான் இது. உங்களின் வேலை பளு அதிகரிக்கும். அதனால வீட்டுக்குள்ள வந்ததுமே வேலையில் நீங்க அனுபவித்த சிரமங்களை தயவு செய்து குடும்பத்தினுள் காட்டாமல் இருந்தால் சிம்மத்தின் வாழ்க்கை சுபிக்ஷமாக இருக்கும். கணவன் மனைவி பொறுத்த வரைக்குமே நீங்க இன்னொருவரை கட்டுப்படுத்த வேண்டும் என்று நினைக்கவே நினைக்காதீங்க. சிம்மத்துல இருக்கக்கூடிய பெண்களா நீங்க தயவு செய்து உங்களின் கணவரை எந்த விதமான கட்டளையையும் இட்டு கட்டுப்படுத்தாமல் இருந்தால் குடும்பத்தில் எந்த விதமான பிரச்சனைகளுமே அறவே நடக்காமல் இருக்கும். சிம்ம ராசியில இருக்கக்கூடிய ஆண்களா நீங்க உங்களின் மனைவி சொல்லக்கூடிய கருத்துகளுக்கு எந்த விதமான எதிர்கருத்துகளையும் நீங்க வைக்காமல் இருக்கணும். மனசுல நிறைய எதிர்மறையான எண்ணங்கள் தோன்றிக்கிட்டே இருக்கும். நீங்க உறங்கும் பொழுது தேவையில்லாமல் நடக்காத ஒன்று நடந்து விடுமோ அப்படின்னு நீங்களே நினைச்சுக்கிட்டு குடும்பத்துல அதை பற்றி பேசி தேவையில்லாத பிரச்சனைகளை உங்களின் வாயாலேயே உருவாக்கக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படும். அதனால நேர்மறையான எண்ணத்தை மட்டுமே simmam சுமக்க வேண்டும். எனக்கு இது நன்மையாக தான் நடக்கும், என்னால் இதை சாதிக்க முடியும் அப்படின்னு நீங்க நம்ப வேண்டும். முதலில் நீங்க உங்களை தாழ்த்தி கொள்வதை நிறுத்துங்க. நிச்சயமாக உங்களுக்கு எந்த விதமான அசம்பாவிதங்களும் நடக்காமல் இருக்கும். சனி பகவானுடைய முக்கிய வேலையே உங்களின் மனதை கலைப்பதுதான். நீங்க நல்ல விஷயத்தையே யோசித்தாலும் அதில் ஏதாவது ஒரு எதிர்மறையான எண்ணங்களை விதைத்து அந்த நல்ல விஷயம் நடக்காதோ அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கே தோணக்கூடிய அத்தனை விஷயங்களையுமே அவர் செய்வார். அந்த தருணத்துல நீங்க கந்தனை மனதில் இறக்க வேண்டும். அந்த கந்த கடவுள் உங்களுடைய சொந்த கடவுளாக இருக்கும் பொழுது எந்த விதமான எதிர்மறையான எண்ணங்களும் உங்களின் மனதில் தோன்றாமல் இருக்கும். மிகப்பெரிய அளவுல அன்றே அருணகிரிநாதர் சொல்லிவிட்டார், எம் தாயும் எனக்கு அருள் தந்தையும் நீ சிந்தாகுலமானவை தீர்த்து எனையாள் கந்தா கதிர்வேலனே உமையால் மைந்தா குமரா மறைநாயகனே அப்படின்னு அன்றே சொல்லிவிட்டார். அதாவது இந்த ஜெகத்துல எனக்கு யாருமே துணை இல்லை அப்படின்னு கதறக்கூடிய நெஞ்சத்திற்கு அந்த சண்முகநாதனே அனுக்ஷணமும் தாயாகவும் தந்தையாகவும் இருந்து காத்து ரட்சிப்பான் அப்படின்றது தான். மிகப்பெரிய அளவுல முருகன் உங்களுடன் இருக்கும் பொழுது சனீஸ்வரன் எட்டில் இருந்தால் என்ன, எங்க இருந்தால் என்ன, எந்த விதமான கெடுதல்களும் உங்களுக்கு நடக்கவே நடக்காது. நம்பிக்கையோட இருங்க. வேலைக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, எதிர்பார்த்த வேலை உங்களை தேடி வரும். அதுதான் ஆரம்பத்திலே சொன்னேன், நீங்க நினைத்தது நடக்கக்கூடிய காலம் வரும்பொழுது தேவையில்லாமல் அகலக்கால் வைக்காமல் இருக்கணும். கடன் பிரச்சனை கழுத்தை நெரித்து கொண்டிருக்கிறது அல்லவா, அந்த கடனிலிருந்து simmam வெளியே வரக்கூடிய காலமும் நேரமும் கணிஞ்சு வந்தாச்சு. அதாவது ஒரு நல்ல காரியத்திற்கு செல்லும் பொழுது ஒரு பொட்டு நகை கூட இல்லையே அப்படின்னு கதறி அழுதது எனக்கு நல்லா தெரியும். அந்த கண்ணீருக்கு மிகப்பெரிய விலை கிடைக்க போகுது. நீங்க அடமானத்தில் வைத்திருக்கக்கூடிய நகைகளை எல்லாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிவதற்குள் கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டு எடுக்க முடியும். மிகப்பெரிய அளவில் முருகனின் அருள் உங்களின் சிரத்தின் மேல் விழப்போகுது. நீங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய நாட்களில் ஒரே ஒரு நாள் கூட இடைவெளி விடாம உழைத்து கொண்டே இருங்க. காரணம் என்னன்னா, நீங்க ஒரு நாள் ஓய்வெடுத்தால் மறுநாளும் ஓய்வெடுக்கலாம், அதற்கு மறுநாளும் ஓய்வெடுக்கலாம் அப்படின்னு எண்ணம் உங்களுக்கு நிச்சயமாக தோன்றும். அதனால நீங்க செய்யக்கூடிய விஷயத்தை சரியான நேரத்தில் செய்ய முடியாமல் போகும். அதனால் உங்களின் வெற்றி உங்களை வந்து அடையாமல் இன்னொருவரை சேர்ந்து அடையும். எவரோ ஒருவர் நீங்க முடியாது அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயத்தை செய்யும் பொழுது ஏன் உங்களால் முடியாது? நிச்சயமாக சிம்ம ராசி ஜெயிக்க பிறந்த ராசி, வாழ்வில் ஜெயித்தே தீரும். அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சிம்ம ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் அறுபது சதவீதத்திற்கு மேல வாழ்க்கையில முன்னேறியே ஆக வேண்டும், நம்மை ஏளனமாக பேசியவர்கள் முன்னிலையில் உயர்ந்தாக வேண்டும் அப்படின்னு உங்களின் உடலை வருத்தி கொண்டு விரதம் இருந்து நீங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நகர்த்திக்கிட்டு இருக்கிறீங்க. தயவு செய்து உங்களின் உடல் சரீரம் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டுமே தான் எதிரிகளை வெல்ல முடியும். எந்த தெய்வமும் தன் பக்தர்களுடைய சரீர ஆரோக்கியம் கெட்டு போவதை விரும்புவதே இல்லை. தயவு செய்து தெய்வம் உங்களை படைத்ததே நீங்க வாழ்க்கையில் சுபிக்ஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காக தான். நீங்க வாழ்க்கையில் எந்த இடத்துலையுமே இனி தோற்கப் போவதில்லை. தயவு செய்து விரதம் இருந்து இருந்து நீங்களே உடல் உபாதைகளை தேடிக்கொள்ளாதீர்கள். மிகப்பெரிய அளவில் நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு நகரக்கூடிய காலம்தான் இது. சனி பகவானுடைய வக்ர பார்வையை கண்டு தயவு செய்து எந்த விதமான அச்சத்தையும் கொள்ளாமல் இருங்க. சனிக்கிழமை தோறும் மதிய வேளையில் காகத்திற்கு நீங்க உணவை உண்பதற்கு முன்பாக ஒரு கைப்பிடி உணவை வையுங்க. அந்த உணவில் நெய்யை கலந்து எள்ளை கலந்து வையுங்க. மிகப்பெரிய அளவில் சனி பகவானுடைய செயல்கள் உங்களுக்கு சாதகமாக மாறும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் முடிவில் நீங்க நினைத்தது யாவும் நிச்சயமாக நடந்தே தீரும். உங்களின் ஆசைகள் வெகு விரைவில் நிறைவேற வேண்டுமென்று நானும் உங்களுக்காக உங்க சார்பா அந்த சண்முகநாதனிடம் பிரார்த்தனையை வைக்கிறேன். நம்பிக்கையோட இருங்க, நல்லது மட்டுமே தான் நடக்கும். அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். சிம்ம ராசியை பத்தி நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. நன்றி.